காட்சி 1. இடம் திண்டுக்கல். வேலுநாச்சியார் தனது படைத்தளபதிகளான மருது சகோதரர்கள் மற்றும் குயிலியுடன் சந்திப்பு.
ராஜாதிராஜ ராஜகுலதிலக ராஜமாதாண்ட சிவகங்கை சீமையின் அரசி வீரமங்கை வேலுநாச்சியார் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
குயிலி, பயிற்சியை ஆரம்பிக்கலாமா?
உத்தரவு தாயே. தாங்கள் அழைத்து நாங்கள் மறுப்பதா? பயிற்சியை உடனே தொடங்கலாம்.
மருது, ஏதேனும் செய்தி உண்டா?
நம் அரசரை கோழைத்தனமாக மறைந்திருந்து கொன்ற பாஞ்சோரும் ஜோசப் மித்தும் நாட்டில் திமிராக வலம் வருகிறார்கள். மக்களுக்கு தொல்லை பல கொடுக்கின்றனர். ஆங்கிலேயர்களின் அதிகார சங்கிலியால் சிவகங்கை சீமை கட்டுண்டு கிடக்கிறது. மக்களின் மனதில் கோபம் நீரு பூத்த நெருப்பாக உள்ளது. தாய்ப்பசுவை பிரிந்த கன்றை போல் மக்கள் உங்களை பிரிந்து தவிக்கின்றனர். சிவகங்கை சீமையின் எதிர்காலம் உங்கள் கையில்தான் உள்ளது.
மன்னர் முத்துவடுகநாதரை எரித்த அக்னி அணைந்து விடவில்லை, அணைந்து விடவில்லை. என் நெஞ்சில் எரிந்து கொண்டிருக்கிறது, எரிந்து கொண்டிருக்கிறது. மன்னரை கொன்ற வெள்ள பரங்கியர்களை பழி தீர்க்கும் வரை அது அணையாது. நாட்டிற்கு சுதந்திரம் வாங்காமல் நான் ஓய மாட்டேன். என் மக்களை மீட்காமல் நான் உறங்க மாட்டேன். சிங்கங்கள் அரசாண்ட சிவகங்கை சீமையின் அரியாசனத்தில் சிறு நரிகளா? இனியும் அனுமதிக்க முடியாது. விழித்திருக்கும் கண் நோக்கி வேல் ஏந்தி வந்தாலும் இமைக்காது எதிர்நோக்கும் வீரர்கள் நாம். புலியை முரத்தால் அடித்து விரட்டிய வீர தமிழச்சியின் மரபில் வந்தவர்கள் நாம். நம் தாய் மண்ணில் கை வைத்தவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். சூதுமதியால் மன்னர் கொல்லப்பட்ட அதே காளையார் கோயிலில் வெள்ளை பரங்கியர்களின் தலைகள் கழற்காய்கள் போல நம் காலடியில் உருள வேண்டும். சிவகங்கை சீமையில் மீண்டும் நம் கொடி பறக்க வேண்டும். மருது சகோதரர்களே, நம் படைகள் தயாராகட்டும்.
தாயே, நீங்கள் சொல்வது அத்தனையும் உண்மை, சத்தியம். ஆனால் நாம் நம்முடைய வீரத்தை மட்டும் நம்பி களமிறங்கக்கூடாது. நாம் இப்பொழுது முன்பை விட மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ஓ, அதனால் போர் வேண்டாம் என்கிறீரோ?
இல்லை இல்லை, புலி பதுங்குவது பயத்தால் அல்ல, பாய்வதற்காகத்தான். நாம் நம்முடைய படைபலத்தை பெருக்க வேண்டும். நவீன ஆயுதங்களை வாங்க வேண்டும். ஆங்கிலேயர் படையினர் உங்களை தீவிரமாக தேடி வருகிறார்கள். நாம் விருப்பாட்சி கோட்டையில் உள்ள பாளையக்கார மன்னர் கோபாலிடம் சென்று ஆலோசனை பெறலாம்.
சரி, உடனே ஏற்பாடு செய்யுங்கள். நான் மன்னரின் சமாதிக்கு சென்று வணங்கிவிட்டு வருகிறேன்.
என் ஆடு எங்க போயிருக்கும்?
பெண்ணே, குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தருவாயா?
அம்மா அரசி, நீங்களா?
உனக்கு என்னை தெரியுமா?
தெரியும் தெரியும். உங்களுக்கு தெரிந்த மூன்றெழுத்து வீரம் என்பதும் தெரியாத மூன்றெழுத்து பயம் என்பதும் எனக்கு தெரியும்.
நன்றாக பேசுகிறாய் மகளே. நம் நாட்டின் நிலைமை எப்படி உள்ளது? மக்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள்?
நம் நாட்டின் நிலைமை பஞ்சமும் பட்டினியும் தலைவிரித்து ஆடுகின்றது. உங்கள் கொடை வன்மையையும் வீரத்தையும் செல்வத்தையும் போற்றி பாடிய புலவர்கள் தற்போது வறுமையில் உள்ளனர். அரை வயிற்று கஞ்சிக்கும் தவிக்கிறார்கள்.
எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கட்டுகிறேன். இந்த பகுதியில் ஆங்கிலேயர்கள் என்னை தீவிரமாக தேடி வருகின்றனர். இங்கும் வரலாம், உன்னிடமும் விசாரிக்கலாம். எச்சரிக்கையாக இரு. மீண்டும் நம் சுதந்திர தேசத்தில் சந்திப்போம்.
என் உயிரே போனாலும் ஆங்கிலேயரிடம் நான் சொல்ல மாட்டேன்.
Surely Velu Nachiyar must have gone this way. Come, let's go and ask that woman.
இந்த பக்கம் வேலுநாச்சியார் வந்தாரா? நீ பார்த்தாயா?
எங்க ராணிய நான் பார்த்தேன்.
எந்த பக்கம் சென்றார்கள்?
அதை நான் சொல்ல மாட்டேன்.
Tell her that her hands will be cut off. If she refuses to say, kill her.
நீ சொல்லவில்லை என்றால் உன் கைகள் துண்டிக்கப்படும்.
என் உயிரே போனாலும் நான் அதை சொல்ல மாட்டேன்.
ஓ, அப்படியா? அப்படி என்றால் வெட்ட வேண்டியது உன் கையை அல்ல, உன் தலையை.
காட்சி 3. வேலு நாச்சியார் பாளையக்கார மன்னர் கோபாலை சந்திக்க செல்கிறார்.
வணக்கம் மன்னர் கோபால் அவர்களே.
வணக்கம் வேலுநாச்சியார் அவர்களே. வீரம் பொருந்திய தங்களின் வரவால் எங்கள் நாடு பெருமை அடைகிறது. கவலை வேண்டாம், அனைத்து உதவிகளையும் நான் செய்கிறேன். நீங்களும் உங்களது படையும் விருப்பாட்சி கோட்டையில் தங்கி பயிற்சி செய்யலாம்.
குயிலி, நீதான் ஆங்கிலேயர் படையை நெருப்பாய் எதிர்ப்பாய். அவர்களின் ஆயுதக் கிடங்கை அழிக்கும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன்.
உத்தரவு தாயே. தாங்கள் ஆணையிட்டால் அனலையும் விழுங்குவோம். நீங்கள் கண்ணசைத்தால் கடலையும் காற்றைப் போல் கடப்போம்.
படைகள் எல்லாம் தயார் நிலையில் உள்ளதா?
எங்கள் வீரர்கள் போருக்கு எப்போதோ தயாராகிவிட்டனர். ஆனால் ஆங்கிலேயர்களை தோற்கடிக்க வேண்டுமென்றால் நவீன ஆயுதங்கள் தேவைப்படுகின்றன. ஹைதர் அலி திண்டுக்கல் கோட்டையில் தங்கியிருப்பதாக செய்தி. நானே நேரில் செல்லலாம் என திட்டமிட்டுள்ளேன்.
நல்ல திட்டம். உடனே புறப்படுங்கள்.
காட்சி 4. வேலுநாச்சியார் ஹைதர் அலியை சந்தித்தல்.
நாங்கள் வேலு நாச்சியாரிடமிருந்து வருகிறோம். உதவி கேட்டு எங்கள் ராணியிடமிருந்து 3 முறை ஓலை அனுப்பியும் தங்களிடமிருந்து பதில் ஏதும் வரவில்லை.
இது போன்று முக்கிய இராணுவ ஒப்பந்தங்கள் குறித்து உங்களிடம் பேச முடியாது. உங்கள் ராணியாரிடம்தான் பேச முடியும்.
உடனே அழைத்து வருகிறேன்.
வணக்கம் அரசே.
வணக்கம் வேலுநாச்சியார் அவர்களே, உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? தற்போது நாட்டின் நிலை எவ்வாறு உள்ளது?
வெள்ளை பரங்கியர்களின் அடாவடித்தனமும் அட்டூழியமும் நாளுக்கு நாள் அதிகரித்து விட்டது. அதற்கு முடிவு கட்ட வேண்டும். கல்லிலும் முள்ளிலும் வெயிலிலும் மழையிலும் வேர்வை சொட்ட சொட்ட உழைப்பவர்கள் நம் மக்கள். ஆனால் ஊதியமோ அவர்களுக்கு. காடு திருத்தி மேடு வெட்டி கழனியாக்கியவர்கள் நாம். ஆனால் கட்டளையிடுவது அவன். ஏறு கட்டி குளம் வெட்டி வரப்பு வெட்டி வாய்க்கால் போட்டு வளம் சேர்த்தவர்கள் நாம். ஆனால் வரி வசூலிப்பது பரங்கியர்கள். வரி கட்ட மறுத்ததால் வஞ்சகத்தால் என் கணவரை கொன்றார்கள். அவர்களை பழி தீர்க்க வேண்டும். தாய்மண்ணை மீட்க வேண்டும். அதற்கு தங்கள் ஆயுதப்படையின் உதவி தேவை.
நல்லது. ஆங்கிலேயர்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் எதிரிதான். நீங்கள் போராடுவது உங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்காகவும் தான். உடனே 500 துப்பாக்கிகள், 12 பீரங்கிகள், 5000 குதிரைப்படை வீரர்களை உங்களுடன் அனுப்பி வைக்கிறேன். என் மகன் திப்பு சுல்தான் படைகளுக்கு தலைமையேற்று வருவான்.
மிக்க நன்றி. உங்களின் உதவியை சிவகங்கை சீமை என்றும் நினைவில் வைத்திருக்கும்.
காட்சி 5. ஆங்கிலேயரின் படைகளை எதிர்த்து வேலுநாச்சியார் படை சண்டையிடுதல்.
தாயே, உங்கள் உத்தரவுப்படி ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கு அழிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் இதில் நம் பெண்கள் படை தலைவி குயிலி வீரமரணம் அடைந்து விட்டார்.
என்ன சொல்கிறாய்?
ஆம் தாயே, குயிலி ஆயுத கிடங்கை அழிப்பதற்காக தன் உடலையே திரியாக்கி தீ வைத்துக் கொண்டார்.
குயிலி புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளார். உடனே போர் முரசு கொட்டுங்கள். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், பசுக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்புங்கள். நான்கு திசைகளிலும் படைகள் செல்லட்டும். ஆங்கில தளபதி பாஞ்சோரும் ஜோசப் மீத்தும் எனக்கு உயிருடன் வேண்டும்.
தாயே, பாஞ்சோரை பிடித்து விட்டோம்.
Please forgive us, give us life. We are leaving your country. We will not trouble you anymore. Don't you know English?
For your information, I know not only English but also 6 other languages: Tamil, Malayalam, Telugu, Kannadam, Urdu and French.
இவன் அறம் தவறியவன், நம் அரசனை கொன்றவன். இவனுக்கு கருணை காட்டக்கூடாது. உத்தரவிடுங்கள், இவன் தலையை சீவி உங்கள் காலடியில் காணிக்கையாக்குகிறேன்.
அவசரம் வேண்டாம். வீரத்தையும் நெஞ்சில் ஈரத்தையும் உபகாரத்தையும் உலகிற்கே கற்றுக் கொடுத்தவர்கள் நாம். மனிதரை மனிதரை அடிமையாக்கும் சிறுமையை ஒழிப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை உலகிற்கே உரைப்போம். நிராயுத பாணியாக நிற்பவன் முன் நம் ஆயுத பலத்தை காண்பிப்பது வீரத்திற்கு அழகல்ல. அவன் எப்போது நம் முன் தலை குனிந்து மன்னிப்பு கேட்டானோ அப்போதே அவன் இறந்து விட்டான். கோட்டை நம் வசமாகிவிட்டது. இவன் பிழைத்து போகட்டும். வெற்றி விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அதற்கு முன் உடையாளுக்கும் குயிலிக்கும் அவர்களின் வீரத்தை போற்றும் வகையில் கோயில் கட்ட உத்தரவிடுகிறேன். மூவேந்தர்களின் வீரத்தையும் முத்தமிழின் பெருமையையும் மீட்க வேண்டிய தருணம் இது. சாதி மதங்களால் பிரிந்து கிடந்தது போதும். சிவகங்கையின் சிங்கங்களாக சிலிர்த்து எழுவோம். தேசம் காக்க தன் உயிரையே தியாகம் செய்த உடையாளுக்கு வெட்டுடை காளி என்ற பெயரிலும் குயிலுக்கு குரலுடையாள் என்ற பெயரிலும் கோயில் எழுப்புங்கள். சூரிய சந்திரன் உள்ளவரை தேச பற்றையும் தெய்வ பக்தியையும் பறைசாற்றட்டும். கோட்டை கொத்தகங்களிலும் மாட வீதிகளிலும் நம் கொடியை ஏற்றுங்கள். முடிசூட்டு விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.